மாரியின் பிறப்பானது துஷ்ட சக்திகளால் கண்டுகொள்ளப்பட்டதுமில்லாமல் துர்காவின் உடலை அழித்து மாரியின் ஆவியினை அலையவிட கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் தாரா, சங்கரபாணி ஆகியோரின் விதி நிர்ணயிக்கப்படுமா? சக்தியோடு நிற்கும் Dhurka வெற்றி பெறுவாளா? சக்தியோடு நிற்கும் Dhurka வெற்றி பெற்றே ஆவாள் என்பது காலத்தின் நியதி. குந்தகியின் வாழ்க்கைக்கு இடைஞ்சலான அமைச்சரின் மகனுக்கு கிடைத்த தண்டனை தெய்வத்தால் நடந்தேறியதா? எமது இந்த சீரியல் Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் subscribe பண்ணவில்லை என்றால் subscribe பண்ணுங்கள், அத்துடன் like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். நன்றி. அமைச்சர் தண்டபாணி சாதாரண நிலையுள்ள பெண் போலீஸ் கான்ஸ்டபிளை கோவிலுக்கு தான் போகையிலே கலன்ற தன் செருப்பினை தூக்கித் தரும்படி சொன்னதுமல்லாமல் அதை செய்ய மறுத்த போலீஸ் கான்ஸ்டபிளை அமைச்சர் தண்டபாணி அடித்ததனால் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தாள் Dhurka. இந்த செய்தியானது சோஷியல் மீடியாக்களால் வெளிவந்தது மிகவும் பரபரப்பாக இருந்தது. அத்துடன் மிகவும் பிரபலமானதும் இந்த இன்றைய நியூஸ் அப்டேட்டாகவும் அன்று இருந்தது. மாரியாக எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி சூர்யாவை கல்யாணம் பண்ணி வாழ வந்தாலோ அவளை தினமும் தின்று தண்ணி குடித்து கடைசியாக அவளை சொத்துக்காக கொலை செய்தால் மகாதாஜியாக போலி வேடத்தில் உள்ள தாரா. சொத்துக்காக தேவியை கொலை செய்ததுமல்லாமல் வேலைக்காரியாக உள்ள உள்ளே வந்த தாரா சூர்யாவின் சித்தியானாள். சொத்துக்காக உறவானாள். பல கொலைகளை கச்சிதமாகச் செய்து எத்தனையோ பேரின் வாழ்க்கையினை அழித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். கார் டிரைவராக தாராவுடன் ஒட்டி வந்த தண்டபாணி தாராவின் தம்பியானான். தாராவுக்கு சட்டத்துக்கு புறம்பான எல்லா வேலைகளையும் தாராவுக்காக வேண்டி செய்வதாக வரம் வாங்கி சங்கரபாண்டி வந்தானோ என்னவோ, அதைத்தான் சங்கரபாண்டி மனச்சாட்சி இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றான். இப்படியான வாழ்க்கையினை எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ. பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள்தான். தொடர்ந்து வரும் பாதிப்புகளால் சீரழிந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நாங்களே. மாரியும் தாராவால் கொல்லப்பட்டாள். அதுவும் அம்மன் கோவிலிலே வைத்து உயிரினை எடுத்தாள் தாரா. கைக்குழந்தை தேவியை தூக்கி கொண்டு அவளுடைய கழுத்தில் அந்த டொலர் சங்கிலியினை கொழுவியவளாய் கோவிலின் அயலில் உள்ள வீட்டின் பிராந்தையிலே தன் இரத்தத்தால் அறிவித்து விட்டு மீண்டும் வந்து மாரியின் உயிர் அந்த அம்மன் கோவிலிலே பிரிந்தது.
எவ்வளவோ கஷ்டம் அவள் வாழ்க்கையில். அந்த குடும்பத்தில் பிறக்காததால் அவளுடைய தங்கையால் பட்ட கொடுமைகள் சொல்லிலடங்காது. என்னவென்றால் தாராதான் இங்கே ஒரு பிரில்லியண்டான கதாபாத்திரமாக காட்டப்படுகின்றது. போலீசாரால் ஊகிக்கப்பட முடியாத ஒரு தனி ஒருத்தியாக எல்லாவற்றையும் முன்னறிவதும் ஆராய்ந்து கண்டுபிடிப்பதும் எவரிடமும் மாட்டாமல் எல்லா தப்புக்களையும் செய்துவிட்டு தப்பித்து தலை நிமிர்ந்து எவ்விதமான குற்ற உணர்வுகளும் இல்லாமல் Sooria வீட்டில் வாழுவது என்பது இங்கு டூமச்சாக இருப்பதாக தெரிகின்றது. ஏதாவது ஒன்றிலாவது மாட்டுப்பட வேண்டுமல்லவா? அப்படி ஒன்றும் இதுவரையும் நடைபெறுவதாக இல்லை. அதற்கு மேலே சங்கரபாண்டி எல்லா விஷயங்களுக்குள்ளும் போய் எல்லாவற்றையும் துல்லியமாக அறிந்து கொண்டு வந்து தாராவிடம் சொல்லுவதும் செயல்படுத்துவதும் வேறு லெவல். சங்கரபாண்டியும் எந்தவிதமான குற்றங்களிலும் அகப்பட்டதாக இதுவரையும் தெரியவில்லை. அது மட்டுமா, மாரியை கொலை செய்வதற்கு தொடர்ந்து போன தாராவும் சங்கரபாண்டியும் அம்மனாலே கூட தண்டிக்கப்படாமல் விடுபட்டு விட்டார்களே. அம்மனின் தண்டனையிலிருந்து கூட இவர்களுக்கு ஒன்றும் நடைபெறவில்லையே. இந்த சீரியலில் ஒரு சில இடங்களில் கூட தாராவோ அல்லது சங்கரபாண்டியோ அல்லது இருவருமோ தண்டிக்கப்பட வேண்டும் அல்லது பிடிபடவாவது வேண்டுமல்லவா? குந்தகிக்கு கல்யாண பேச்சுவார்த்தைகள் சரஸ்வதி வீட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குந்தகி அனைவருக்கும் தேநீர் பரிமாறி முடிந்ததும் மாப்பிள்ளை பெண் இருவரிடமும் அவரவர் விருப்பத்தினை கேட்டதும் இருவரின் விருப்பங்கள் சரியாகின. ஆனால் சீதனமாக கேட்டதோ சரஸ்வதியின் நிலைமைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. மாப்பிள்ளை வீட்டாரின் கோரிக்கை, அதற்கு சரஸ்வதி இல்லை என்று சொன்னதால் அந்த கல்யாணம் வேண்டாம் என்று மாப்பிள்ளை வீட்டார் எழுந்து போக நினைக்கையிலேதான் Sooria அந்த சீனுக்குள் என்ட்ரியானார். இவர் யாரென்ற கேள்வி அங்கு எழும்புகையில், இவர்தான் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, Dhurka வின் வீட்டுக்காரர் என்று மாப்பிள்ளையின் வீட்டாருக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார் Sooria அவரது மாமியாரால். கண்கலங்கி நின்றார்கள் சரஸ்வதியின் குடும்பமே Sooria வை பார்த்து. இப்படி எங்கள் வாழ்க்கையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஏன் எங்களுடன் பிறந்த பெண் சகோதரங்களுக்கே நடைபெறுகின்றதே? இதனால் அந்த பெண்ணானவளின் மனமோ எவ்வளவுக்கு நொறுங்கி இருக்கும் என்று மாப்பிள்ளையோ அல்லது மாப்பிள்ளை வீட்டாரோ சிந்தித்திருக்கவே மாட்டார்கள். இதெல்லாம் தாண்டி ஒரு உணர்வுகளும் இல்லாமல் குடும்பம் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் பெண்கள் இருக்கிறார்கள். அந்த பெண்ணுக்கு எப்பவும் மாப்பிள்ளையோ அல்லது மாப்பிள்ளை வீட்டாரையோ ஒவ்வொரு கணமும் பார்க்கும்போது என்ன மாதிரி இருக்கும் என்று யாராவது சிந்தித்திருக்கின்றோமா? இதனால் அந்த பெண்ணுக்கு மன உளைச்சல் உண்டாகாதா? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன். Dhurka வோ தான் கண்ட கனவு ஏன் வந்தது, அதன் அர்த்தம்தான் என்ன என்று அம்மனிடம் போய் கேட்கையில், அப்போது அந்த அம்மன் சித்தர் சாமியிடம் கேட்டுவிடலாம் என்ற எண்ணத்தினை Dhurka வுக்கு கொடுத்து வழியினை காட்டுகின்றது. சித்தர் சாமியை நாடிய Dhurka வுக்கு விடை கிடைத்தது. அதாவது பாம்பாட்டி சித்தரை சந்திக்க வேண்டும் என்ற அடையாளம் கூறப்பட்டது.
புதுக்கோவிலில் உள்ள பாம்பாட்டி சித்தரை சந்திக்கச் சென்ற துர்காவிற்கு பாம்பாட்டி சித்தர் சூர்யாவால் நாகத்திற்கு ஏற்பட்ட துரோகம் சொல்லப்பட்டது. அதற்கு உன் கணவர் சூர்யாதான் வர வேண்டும், அவரால் தான் அதனை நிவர்த்தி செய்யலாம் என்ற பாம்பாட்டி சித்தர் கூறுகையில் துர்காவோ அவரிடமிருந்து விடைபெற்றாள். வழமையாக நடைபெறுவது போன்று இந்த விஷயமும் துர்காவால் தாரா சங்கரபாண்டி முன்னிலையில் பேசப்பட்டது. ஒருவித ஒளிவு மறைவின்றி எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டது அங்கு. இப்படியான சம்பிரதாயங்களில் நம்பிக்கை இல்லாத சூர்யா துர்காவின் கோரிக்கைக்கு மறுப்பு தெரிவித்து விட்டான். வழமை போன்று துர்காவிற்கு பல்புத்தான் கிடைத்தது. அதுவும் சங்கரபாண்டியின் ஆட்டம் வழமையை விட ரொம்பவே அதிகமாகவும் இருந்தது. தாராவின் சூப்பர் மூளையானது வேலை செய்யத் தொடங்கியது. திட்டங்கள் பல தீட்டப்பட்டன. சங்கரபாண்டிக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டன தாராவால். ஏன்தான் Dhurka சூர்யாவை ஒருபோதும் இல்லாமல் கோவிலுக்கு கூப்பிடுகின்றாள் என்பதனை சங்கரபாண்டியனை பின்னால் போய் அறிந்து வரும்படி அனுப்பப்படுகின்றான் தாராவால். சங்கரபாண்டியும் Dhurka பின்னால் சென்று அனைத்தையும் அறிந்து வந்து தாராவிடம் ஒப்படைக்கின்றான். தாரா மீண்டும் சாமி வேடம் பூண்டால் சங்கரபாண்டி மீண்டும் சீடனானான். என்னதான் நடைபெறப் போகின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போமே. இவையெல்லாம் எனதான கருத்துக்கள். உங்கள் கருத்துக்கள் தான் என்ன கொமெண்டில் பதிவிடுங்கள். இது மட்டுமல்லாமல் இப்படியான சில நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். விரும்பினால் எங்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இப்போது புதிதாக எமது சேனலினை பார்த்தும் Subscribe பண்ணாமலோ Like பண்ணாமலோ ஷேர் பண்ணாமலோ இருந்தால் அவற்றினை இப்போ செய்யுங்கள். எப்பவும் உறவுகளுடன் உயிர் கொடுத்து வாழுங்கள். அடுத்த சீரியல் ரிவ்யூவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.